திருச்சிற்றம்பலம். ஜெய் ராமகிருஷ்ணா. ஆகஸ்ட் 7ஆம் நாளாகிய இன்று ஓர் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். தினம் ஓர் ஆன்மீக சிந்தனையில் இன்று நாம் காண இருக்கும் சிந்தனையின் தலைப்பு பிறருக்காக பிரார்த்தனை. எந்த சூழ்நிலையிலும் பிரார்த்தனையின் மூலம் பிரபஞ்ச நாயகனுடன் தொடர்பு கொள்ள முயல்வேனாக. பிறருக்காக பிரார்த்தனை. எந்த சூழ்நிலையிலும் பிரார்த்தனையின் மூலம் பிரபஞ்ச நாயகனுடன் தொடர்பு கொள்ள முயல்வேனாக. இறைவன் இச்சைப்படியே எல்லாம் நிகழ்கின்றன என்பதை உணரும் பக்குவம் கொண்டவர்கள் சூழ்நிலையை மாற்றி அமைக்கும்படி இறைவனிடம் பிரார்த்திக்க மாட்டார்கள். தமக்கென பிரார்த்திக்காதவர்களும் கூட பிறருக்கு துன்பம் நேரும்போது, அதாவது புயல், வெள்ளம், பஞ்சம் முதலியன ஏற்படும் போதாவது மனம் கசிந்து பிரார்த்திக்க வேண்டும். இல்லையெனில் இதயம் வறண்டு மனம் கல்லாகிவிட நேரும். எனக்காக பிரார்த்திக்க மாட்டேன் என்று எண்ணுவது கூட ஒருவனுக்கு அகங்காரத்தை உண்டாக்கிவிடும். ஓர் சாது கூறுகிறார், பிறரது நலம் வேண்டி நல்ல தூய எண்ணங்களை ஒருவர் எண்ணும் போது பிரார்த்திப்பவரின் மனம் தூய்மையடைகிறது. இன்றைய பிரார்த்தனை பிறர் நலமாக வாழ நாமும் பிரார்த்தனை செய்து உன்னத நிலையை அடைவோம். ஜெய் ராமகிருஷ்ணா.